ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கேக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் வேறு வந்துருச்சு, அதுக்காக நம்ம கேக்கு செய்யலாம் வாங்க. இந்த கேக்கு எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். ஒரு கப் மைதா மாவு, பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சிறிதளவு உப்பு, உப்பையும் பேக்கிங் சோடாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அதில் சின்ன கப்பால் ஒரு கப்பு ஜீனி போட்டிருக்கேன். போய் நம்ம சர்க்கரையை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அதில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்குவோம். நான் மூணு முட்டையில் தான் செய்கிறேன். மூணு முட்டை கூட நம்ம அரைச்சி வச்ச சுகரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். இப்போ வாசனை இல்லாத எண்ணெய் ஒரு கப்பு ஊற்றிக்கங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரும். அதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணினேன், அப்போ தான் நல்லா கேக்கு நமக்கு வந்து நல்லா பொங்கி வரும். பீட்டர் இருந்தால் நம்ம பீட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதாலேயே மிக்ஸ் பண்ணுறேன். இந்த முட்டை கூடவே நம்ம மைதா மாவை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா பீட் பண்ணுங்க. எல்லா மைதா மாவையும் கொட்டி நல்லா பீட் பண்ணிக்குவோம். பால் அரை கப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நமக்கு அந்த கேக்கோட அந்த பதம் வர வரைக்கும் நம்ம அந்த பால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த க அந்த பதம் வரைக்கும் வரணும். நம்ம இப்படி ஊற்றுனோம்னா மடிப்பு மடிப்பாக வரணும். இது கரெக்டான பதம். இதுக்கு மேலே நீங்கள் பால் ஊற்றக்கூடாது, இதுவே நமக்கு போதும். நல்லா பீட் பண்ணிக்கோங்க, நல்லா கலக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு கேக்கு வந்து நல்லா சாப்பிட்டா நல்லா உப்பிக்கிட்டு வரும்.
இப்போ வந்து இதை வந்து நான் ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிறேன். இது வந்து நம்ம ஒரே திரி ஒரே மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து ட டபுள் கலராக செய்கிறதுக்காக இதை நான் ரெண்டு பங்காக பிரிச்சுக்கிறேன். ஒரு பாதியில் கொக்கோ பவுடர் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா கலந்துக்குவோம். நல்லா கலந்துக்கலாம். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரை எடுத்துக்குவோம். அதில் வந்து பட்டர் பேப்பரை போட்டு நெய் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்குவோம். எல்லா பக்கமும் ஓரத்துலலாம் நெய்யை தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கேக்கு வந்து நல்லா ஒட்டாமல் வரும். பட்டர் ஷீட் போட்டு இருக்கோம், அதனால் ஒட்டாது. இன்னும் நம்ம நெய் தடவிக்கிட்டால் இன்னும் ஒட்டாமல் நமக்கு வரும். இப்போ நம்ம கலர் ப நம்ம வந்து கொக்கோ பவுடர் போடாமல் வச்சுருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். ஒயிட் கலர் மாவை ஃபஸ்ட்டு ஒரு கலர் ஒரு கரண்டி ஊற்றிக்கிட்டு, ரெண்டாவது கொக்கோ பவுடர் போட்டு வச்சுருந்தோம்ல அதை ஒரு கரண்டி ஊற்றிக்கங்க. திருப்பி அந்த ஒயிட் கலர் மாவு ஒரு கரண்டி, அப்புறம் கொக்கோ கொக்கோ பவுடர் ஒரு கரண்டி, இப்படியே நம்ம மாற்றி மாற்றி அதை ஊற்றிக்கணும். நமக்கு நல்லா டபுள் கலராக வரும். அதுக்கு தான் மாவு நம்ம ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த வெள்ளை கலர் ஒரு மாவு ஒரு கரண்டி மாவு, கொக்கோ பவுடர் ஊற்றி நம்ம வச்சுருக்கோம்ல அது ஒரு கரண்டி மாவு, இப்படியே ஊற்றிக்கிட்டே வாங்க. ஊற்றியாச்சு. இப்போயே அது ஒரு பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு குச்சி வச்சு ஸ்டிக்கு வச்சு நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு கோட் போட்டுக்குவோம். இன்னும் பார்க்க இன்னும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வார் மட்டும் போட்டு விசில் போடாமல் இதை நம்ம வந்து ஹீட் பண்ணிக்குவோம். இதை வந்து ஒரு தோசைக்கல் மேலே வச்சுக்கலாம். தோசைக்கல் வந்து நான் பத்து நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிட்டேன். இது வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். சிம்மிலேயே முக்கால் மணி நேரம் இருக்குன்னு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா சாப்பிட்டா ஓரத்துலலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஒரு நம்ம பிளேட்டில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் கிறிஸ்மஸ்க்கு செஞ்சு பாருங்கள். நல்லா சாப்பிட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.